This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைனில் போர் நிறுத்தம் ஏற்பட்ட பிறகு அங்கு அமைதியை நிலைநாட்ட பல ஆயிரம் பிரெஞ்சு வீரர்களை அனுப்ப தயாராக இருப்பதாக ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் அறிவிப்பு. அருங்காட்சியகத்தின் பாதுகாப்பை பலப்படுத்தவும் அதிகரித்து வரும் சுற்றுலா பயணிகளின் கூட்டத்தை சமாளிக்கவும் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்ட நிர்வாகம். பனிப்பொழிவு மற்றும் கடும் உறைபனி காரணமாக தலைநகர் மற்றும் வடக்கு பிராந்தியம் உட்பட மொத்தம் 38 மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தின் தீ விபத்தில் உயிரிழந்த ஒருவரின் உடலை பிரான்சுக்கு கொண்டு வருவதற்கான முழு செலவையும் சேத்த நகர சபையை ஏற்றுக்கொள்வதாக அறிவிப்பு. பனிப்பொழிவால் பாதிக்கப்பட்டுள்ள வடக்கு பிரான்சை அடுத்ததாக புயல் ஒன்று தாக்கவிருப்பதாக வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கை. யூரேட்லார் மாவட்டத்தில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் வகுப்பறைக்குள் மாணவர்கள் செல்போன் பயன்படுத்துவதை தடுக்க வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்ட புதிய நடைமுறை. விலஃப்ரான்ஸ் சுர்மர் பகுதியில் அமெரிக்க பிரபலம் ஒருவர் தங்கியிருந்த வீட்டில் 1 மில்லியன் யூரோக்களுக்கும் அதிகமான மதிப்புள்ள நகைகள் திருட்டு. சென்ட் மாரன் பகுதியில் அமைந்துள்ள ஆரஞ்சு நிறுவனத்தின் அலுவலகம் மீது துப்பாக்கிச் சூடு. ஊழியர்களை பாதுகாப்பான வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை. ஐரோப்பாவின் பல நாடுகளில் கடும் பனிப்பொழிவும் பலத்த காற்றும் வீசி வரும் நிலையில் ஐரோப்பா முழுவதும் நிலைகுலைந்த விமான மற்றும் தரைவழி போக்குவரத்துகள். தொடர்வன விரிவான செய்திகள். உக்ரைனில் போர் நிறுத்தம் ஏற்பட்ட பிறகு அங்கு அமைதியை நிலைநாட்ட பல ஆயிரம் பிரெஞ்சு வீரர்களை அனுப்ப தயாராக இருப்பதாக ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் அறிவித்துள்ளார். பாரிஸில் நடைபெற்ற உக்ரைன் ஆதரவு நாடுகளின் கூட்டத்திற்கு பிறகு தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் அவர் இந்த தகவலை வெளியிட்டார். எனினும் பிரான்ஸ் மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். அதாவது இந்த வீரர்கள் போரிடுவதற்காக அங்கு செல்லவில்லை. உக்ரைனில் அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு ரஷ்யா மற்றும் உக்ரைன் எல்லையை கண்காணிப்பதற்கும் உக்ரைன் இராணுவத்தை பலப்படுத்துவதற்கும் மட்டுமே இவர்கள் பயன்படுத்தப்படுவார்கள். இந்த கண்காணிப்பு பணியில் உக்ரைனியர்கள், அமெரிக்கர்கள் மற்றும் விருப்பமுள்ள பிற நாடுகளின் கூட்டணிகள் இணைந்து செயல்படும் என்றும் மக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். அமைதி திரும்பிய அடுத்த நாளே இந்த பன்னாட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் அமலுக்கு வரும் என்றும் ஜனாதிபதி உறுதிபட தெரிவித்துள்ளார். பிரான்சின் லூவ்ர் அருங்காட்சியகம் மீண்டும் தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்துள்ளது. சமீபத்தில் லூவர் அருங்காட்சியகத்தில் 88 மில்லியன் யூரோகள் மதிப்பிலான வரலாற்று சிறப்புமிக்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் உலகையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருந்தது. இந்த நிலையில் அருங்காட்சியகத்தின் பாதுகாப்பை பலப்படுத்தவும் அதிகரித்து வரும் சுற்றுலா பயணிகளின் கூட்டத்தை சமாளிக்கவும் என்று கூறி நிர்வாகம் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
இதன்படி வரும் ஜனவரி 14ஆம் திகதி முதல் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத நாடுகளில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளுக்கான நுழைவு கட்டணம் சுமார் 50% உயர்த்தப்படுகிறது. அதாவது இனி அவர்கள் உள்ளே செல்ல 32 யூரோக்கள் செலுத்த வேண்டும். ஆனால் இந்த அறிவிப்பு ஒரு பெரிய தார்மீக கேள்வியை எழுப்பியுள்ளது. லூவ்ரா அருங்காட்சியகத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ள 5 லட்சத்திற்கும் அதிகமான அரிய கலைப்பொருட்கள் பிரான்சுக்கு சொந்தமானவை அல்ல. அவற்றில் பெரும்பாலானவை எகிப்து, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய நாடுகளிலிருந்து காலனித்துவ காலத்தில் கொண்டுவரப்பட்டவை. ஆகவே எந்த நாடுகளில் இருந்து இந்த பொருட்கள் எடுக்கப்பட்டனவோ அதே நாடுகளைச் சேர்ந்த மக்களிடம் தங்கள் முன்னோர்களின் கலைப்பொருட்களை பார்வையிடச் சொல்லி கூடுதல் கட்டணம் வசூலிப்பது எந்த வகையில் நியாயம் என்ற கேள்வி சமூக ஆர்வலர்களால் முன்வைக்கப்படுகிறது. பனிப்பொழிவு மற்றும் கடும் உறைபனி காரணமாக தலைநகர் இல் த பிரான்ஸ் மற்றும் வடக்கு பிராந்தியமான ஹவுட்ஸ் ட பிரான்ஸ் உட்பட மொத்தம் 38 மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சாலைகளில் பனி உறைந்துள்ளதால் கடுமையான போக்குவரத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இல் ட பிரான்ஸ் பகுதியில் அனைத்து வாகனங்களும் மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்திற்குள் மட்டுமே செல்ல அனுமதிக்கப்படுவர். மேலும் 3.5 டன்னுக்கு மேற்பட்ட கனரக வாகனங்கள் முக்கிய சாலைகளில் முந்திச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் வசிப்பவர்கள் அத்தியாவசிய தேவைகள் இன்றி பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதேவேளை வடக்கு பிரான்சின் ஹவுட்ஸ் டு பிரான்ஸ் பகுதியில் கனரக வாகனங்கள் நெடுஞ்சாலைகளில் செல்ல முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதுடன் மற்ற வாகனங்களின் வேக வரம்பு 20 கிலோமீட்டர் வரை குறைக்கப்பட்டுள்ளது. விமான போக்குவரத்தும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் ரோய்சி விமான நிலையத்தில் 40% விமானங்களும் ஆர்லி விமான நிலையத்தில் 25% விமானங்களும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் விமான நிலையத்திற்கு செல்லும் முன் தங்கள் விமான நிலையை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் விலீன்ஸ், சேனட்மான் மற்றும் பேஸ் டெ லா லுவார் பிராந்தியத்தின் பல மாவட்டங்களில் பாடசாலை பேருந்து சேவைகள் இன்று நிறுத்தப்பட்டுள்ளன. சாலை விபத்துக்கள் காரணமாக இதுவரை குறைந்தது 5 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் வாகன ஓட்டிகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மாண்டானா பகுதியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது லெ கான்ஸ்டலேஷன் என்ற மதுபான விடுதியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் மொத்தம் 40 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 116 பேர் காயமடைந்துள்ளனர். இதில் 9 பிரெஞ்சு பிரஜைகள் உயிரிழந்தனர். அவர்களில் ஒருவரான 24 வயதுடைய சயன்பானின் குறித்த உருக்கமான தகவல் வெளியாகியுள்ளது. பிரான்சின் சேத்த நகரைச் சேர்ந்த இவர் விபத்து நடந்த அந்த விடுதியில் பணியாளராக வேலை செய்து வந்துள்ளார். சயன்பானின் உடலை பிரான்சுக்கு கொண்டு வருவதற்கான செலவு சுமார் 10,000 யூரோகள் ஆகும். இந்த முழு செலவையும் சேத்தநகர சபையை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்துள்ளது. இதனால் அவரது குடும்பத்தினர் சற்று ஆறுதல் அடைந்துள்ளனர். உடலை கொண்டு வருவதற்காக குடும்பத்தினர் ஏற்கனவே இணையம் வழியாக நிதி திரட்டியிருந்தனர். தற்போது அந்த செலவை நகரசபை ஏற்றுக்கொண்டதால் திரட்டப்பட்ட நிதியானது இவ்வழக்கு தொடர்பான சட்ட செலவுகளுக்கும் எதிர்கால சட்ட போராட்டங்களுக்கும் பயன்படுத்தப்படும் என்று குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் 23 பிரெஞ்சுக்காரர்கள் காயமடைந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
ஏற்கனவே பனிப்பொழிவால் பாதிக்கப்பட்டுள்ள வடக்கு பிரான்சை அடுத்ததாக கொரட்டி என்ற புயல் தாக்கவிருப்பதாக வானிலை ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். வியாழக்கிழமை இரவு மற்றும் வெள்ளிக்கிழமை அதிகாலை வேளைகளில் இந்த புயல் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரபல வானிலை ஆய்வாளர் பேட்ரிக் மார்லியர் இதுகுறித்து கூறுகையில், சேனல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 120 முதல் 140 கிலோமீட்டர் வரை இருக்கும் என்றும், நிலப்பகுதிகளில் 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்றும் தெரிவித்துள்ளார். இதனால் நார்மண்டி மற்றும் நார்த் பாஸ்ட் கலை கடற்கரை பகுதிகள் அதிகம் பாதிக்கப்படலாம். இதற்கிடையில் வரும் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நாட்டின் வடக்கு பகுதியில் மீண்டும் பனிப்பொழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. யூரேட்லார் மாவட்டத்தில் உள்ள ஜோசபின் பேக்கர் உயர்நிலைப் பள்ளியில் வகுப்பறைக்குள் மாணவர்கள் செல்போன் பயன்படுத்துவதை தடுக்க ஒரு புதிய நடைமுறை வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி வகுப்பு தொடங்கும் முன்னரே மாணவர்கள் தங்கள் செல்போன்களை வகுப்பறையில் அதற்கென ஒதுக்கப்பட்டுள்ள தனித்தனி லாக்கர்களில் வைத்துவிட வேண்டும். பாடம் நடக்கும்போது செல்போன் மாணவர்களிடம் இருக்காது. மாணவர்களின் கவன சிதறலை தவிர்க்கவும் திரை அடிமையாதலை குறைக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆங்கில ஆசிரியர் ஒருவர் கூறும்போது, தற்போது மாணவர்கள் முழுமையாக வகுப்பறையில் இருப்பது போன்ற உணர்வு ஏற்படுகிறது, குழுவாக செயல்படுவது அதிகரித்துள்ளது என்றார். மாணவர்களும் இந்த புதிய விதிக்கு எவ்வித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. இதுகுறித்து பள்ளியின் முதல்வர் மாத்தியூ லீனா கூறுகையில், கடந்த மே மாதமே பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் கலந்து பேசி ஒருமனதாக இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இது நடுநிலைப் பள்ளிகளில் உள்ளது போன்ற முழுமையான தடை அல்ல, வகுப்பறைக்குள் மட்டுமே தடை. பள்ளி வளாகத்தில் வகுப்பறைக்கு வெளியே அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று விளக்கினார். இந்த பள்ளியின் வெற்றிகரமான முன்னுதாரணத்தை பின்பற்றி மாவட்டத்தின் பிற பள்ளிகளும் இதே முறையை நடைமுறைப்படுத்த ஆர்வம் காட்டி வருகின்றன. பிரான்சின் சுற்றுலா தலமான விலஃப்ரான்சூர்மர் பகுதியில் அமெரிக்க பிரபலம் ஒருவர் தங்கியிருந்த வீட்டில் 1 மில்லியன் யூரோகளுக்கும் அதிகமான மதிப்புள்ள நகைகள் திருடப்பட்ட சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல நகை வடிவமைப்பாளர் கிறிஸ் ஏர் விடுமுறைக்காக ஏர்பிஎன்பி மூலம் வாடகைக்கு எடுக்கப்பட்ட வீடு ஒன்றில் தங்கியிருந்தார். செவ்வாய்க்கிழமை மாலை இந்த வீட்டில் வைக்கப்பட்டிருந்த அவரது விலை உயர்ந்த நகைகள் காணாமல் போயுள்ளன. கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளின் மதிப்பு 1 மில்லியன் யூரோக்களையும் தாண்டும் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் நடத்திய ஆய்வில் ஒரு மர்மமான தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது வீட்டின் கதவுகளோ அல்லது ஜன்னல்களோ உடைக்கப்பட்டதற்கான எந்த அடையாளமும் இல்லை. வன்முறை சம்பவங்கள் எதுவும் நிகழாமல் இந்த திருட்டு நளினமாக அரங்கேற்றப்பட்டுள்ளது. இதுகுறித்து நீஸ் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மோசமான திருட்டு என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளது. பூட்டப்பட்ட வீட்டில் திருடன் எப்படி உள்ளே நுழைந்தான் என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மார்சேயில் உள்ள செயின்ட் மாரன் பகுதியில் அமைந்துள்ள ஆரஞ்சு நிறுவனத்தின் அலுவலகம் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புத்தாண்டு தினத்தன்று இந்த தாக்குதல் நடந்துள்ளது. அலுவலக கட்டிடத்தின் மீது சுமார் 10 முறை சுடப்பட்டுள்ளது. இதில் தரைத்தளம் மற்றும் இரண்டாவது மாடியின் ஜன்னல்கள் உடைந்துள்ளன. அதிர்ச்சி அளிக்கும் விதமாக ஒரு தோட்டா மீட்டிங் ரூம் ஜன்னலை துளைத்துக் கொண்டு உள்ளே சென்றுள்ளது. சம்பவத்தின் போது அலுவலகம் காலியாக இருந்ததால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இந்த கட்டிடம் அமைந்துள்ள பகுதியானது போதைப் பொருள் கடத்தலுக்கு பெயர் பெற்ற இடமாகும். ஏற்கனவே டிசம்பர் மாதம் இருவேறு கும்பல்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக இந்த அலுவலகம் 15 நாட்களுக்கு மூடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இங்கு சுமார் 1000 ஊழியர்கள் பணிபுரிகின்றனர். நாங்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிறோம். வேலை செய்யும் இடத்தில் தோட்டாக்கள் பாய்வது அச்சத்தை உண்டாக்குகிறது என்று ஊழியர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது குறித்து பேசிய தொழிற்சங்க பிரதிநிதி லாரன் பெட்ரோசியன், எங்களை வலுக்கட்டாயமாக இங்கே வேலைக்கு வரவழைக்கிறார்கள். ஒரு உயிர் போகும் வரை நிர்வாகம் காத்திருக்கிறதா என்று ஆவேசமாக கேள்வி எழுப்பியுள்ளார். ஊழியர்களை பாதுகாப்பான வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் விரும்பும் ஊழியர்கள் வீட்டிலிருந்து வேலை செய்யலாம் என்று நிர்வாகம் தற்காலிகமாக அறிவித்துள்ளது. தொடர்ந்து மூன்றாவது நாளாக ஐரோப்பாவின் பல நாடுகளில் கடும் பனிப்பொழிவும் பலத்த காற்றும் வீசி வருகிறது. இதனால் ஐரோப்பா முழுவதும் விமான மற்றும் தரைவழி போக்குவரத்துகள் நிலைகுலைந்துள்ளன. குறிப்பாக நெதர்லாந்தின் ஆம்ஸ்டர்டாம் நகரில் உள்ள ஷிபோல் விமான நிலையம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு இதுவரை 700க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் அதிகமான பயணிகள் விமான நிலையத்திற்குள்ளேயே இரவை கழிக்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டது. இதேபோல பாரிஸ் மற்றும் பெல்ஜியத்தின் பிரசல்ஸ் விமான நிலையங்களிலும் நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த கடும் குளிர்காலம் இதுவரை 6 பேரின் உயிரை பறித்துள்ளது. பிரான்சில் 5 பேரும், போஸ்னியாவில் வெள்ளம் மற்றும் மின்சார தடையால் ஒரு பெண்ணும் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் பிரிட்டன் மற்றும் ஸ்காட்லாந்திலும் பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. லண்டனை ஐரோப்பாவுடன் இணைக்கும் யூரோஸ்டார் ரயில் சேவையும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஸ்வீடன் மற்றும் டென்மார்க் ஆகிய நார்டிக் நாடுகளிலும் மின்வெட்டு மற்றும் போக்குவரத்து தடைகள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.